போன் பேசு. அப்பா யாரு? ஆ. ம், காதில் வச்சு பேசு. ஃபோன் பேசு, அப்பா கிட்ட ஃபோன் பேசு. ஹலோ அப்பா சொல்லு, சொல்லு. ஹலோ அப்பா. நீ காதில் வச்சுக்கோ. ஓ, போட்டாடா. ஆ? அப்பாவா? ஏன் உங்ககிட்ட வேற யாரும் ஃபோன்லாம் பேச மாட்டாங்களா? தங்கப்பட்டு.
அப்பா.
அம்மா தானே உன் கூட இருக்கேன். அப்பா அப்பாங்கிற. ஃபோன் அப்படி மிதிக்கலாமா? எடு, ஃபோன் எடு. அப்பா ஃபோன் பேசிட்டு இருக்காரு, நீ தூக்கி போடுற ஃபோனை. ம்.
அப்பா.
ம்.
அப்பா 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 அப்பா.
அப்பா வேண்டாவா? ம். அப்பா தங்கம்மா. ம் ம். என்ன முதுகுக்கு பின்னாடி வச்சு அப்பா அப்பாங்கிற? ம். அப்பா ஃபோன் பேசு, ஃபோன் பேசு, அப்பா கிட்ட ஃபோன் பேசு, ஃபோன் பேசு, அப்பா கிட்ட ஃபோன் பேசு. ம். அப்பா எப்போ வரேன்னு கேளு. அப்பா கிட்ட எப்போ வரேன்னு கேளு. ஐ, என்னாச்சு? ம் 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 ம்.
தங்கப்பட்டு, தங்கப்பட்டு, அம்மா பாரு.